அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக நம்ம Ravikumar சோமுல தான் போடலாம்னு நினச்சேன் நான். உக்ரைன் ரஷ்யா மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதல், ரஷ்யா வந்து என்ன அதிர்ச்சியிலிருந்து மீண்டு இருக்கிறதானா என்ன அதிர்ச்சியிலிருந்து மீளவே இல்லை. மறுபடியும் உக்ரைன் வந்து என்ன பண்ணாங்க, ரஷ்யாவுக்கு மற்றும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாங்க. இப்போ சுற்றி வளைச்சி ஜெலன்ஸ்கி நேற்று ரஸ்கா குஸ்கா வீடியோவில் என்ன சொன்னாருன்னா, இதுதான் உங்களுக்கு கதி, இந்த வருஷம் ஃபுல்லாக நாங்கள் இதுதான் பண்ண போகிறோம், நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு அமைதியாக சைன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் காப்பாற்றிட்டு போயிடலாம், இல்லை அப்படின்னா இதை விட மோசமான இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும், சாய்ஸ் is yours அப்படின்னு இப்போ யார் கொடுக்கறது, ஜெலன்ஸ்கி தரப்பில் வந்து அப்படியே கொக்கரிச்சிட்டு இருக்காங்க பயங்கரமாக. அந்த அளவுக்கான ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி, எனக்கு ஏன் இந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக டைம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா, இவங்க உக்ரைன் தரப்பில் நாற்பது ஏர்கிராஃப்ட் பக்கம் இழந்ததாக சொல்கிறாங்க. பட் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. பட் ரஷ்யா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நிகழ்ந்தது, இன்னும் இதுக்கப்புறம் என்ன நிகழும், கொஞ்சம் விஷயத்தை கேதர் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நான் காலையிலே போடலாம் தான் சொன்னேன் நான். ஆனால் நைட்டில் நிறைய ஃபேக் வீடியோலாம் வந்தது. ரஷ்யா வந்து ஓர்சனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்துகிறாங்க, அணு ஆயுதத்தை தொடச்சி வைக்கிறாங்க, எங்கள் தலைநகரை அங்கே தாக்கிட்டாங்க, இங்கே தாக்கிட்டாங்க, ரெட் சைரன் ஒழிக்கப்படுதுன்ற மாதிரி நிறைய சொன்னாங்க. பட் எதுவுமே நடத்தலை. நைட்டு ரஷ்யா தாக்குதல் எதுவுமே நிகழ்த்தலை. அதனால் அந்த செய்தியெல்லாம் உண்மையாக பொய்யா நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண வேண்டியதுனால கொஞ்சம் எனக்கு டைம் எடுத்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. இல்லை நம்மளும் அவசர அவசரமாக அது ஓடி வந்து தாக்கல் நடத்தின மாதிரி பேசுறது கொஞ்சம் சரியாக இருக்காது. அது கொஞ்சம் வெரிஃபை பண்ணுறதுக்கும் டைம் ஆயிடுச்சு. நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. இன்னும் நம்ம அடுத்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்ட்டாக மாறிடலாம் இந்த தகவலுக்கு அப்புறம், அதாவது இந்த தகவல் நீங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம். ஸோ டைரெக்டாக சம்பவ இடத்துக்கு போயிடலாமா, ரஷ்யாவுக்குள்ளாரே போயிடலாம் அந்த தடவை. வாங்க வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ரஷ்யா வந்து நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு ஒரு செக்யூரிட்டி ப்ரீச் வந்து நடந்திருக்குமானா அவங்க கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. நினச்சி பாருங்களேன். முந்தைய வீடியோ பதிவில் நான் குழு கொடுக்காத முன்னாடி எல்லோரும் என்ன நினச்சிங்க அப்படின்னா வேறு விதமாக தாக்கல் நடத்தியிருப்பாங்களான்னு கூட நினச்சிருப்பீங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு ட்ரக்கு உள்ளே கொண்டு போயிருக்காங்க, சம்பவ இடத்துல நிறுத்துகிறாங்க. எல்லாமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலயமா ஒவ்வொன்றா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. அதுவும் அந்த ட்ரக்குக்குள்ளாரையே மேனேஜ் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்ன தெரியுங்களா, இவங்க இங்கிருந்து அங்கே ரஷ்யாவினுடைய ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மூலயமா நெட்டெல்லாம் ஹேக் பண்ணி இதுக்கு பயன்படுத்தி அதுக்கப்புறமும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது அதை விட என்ன ஹைலைட்டு, இது ஒன் ஆஃப் the ஒரு மாஸ் எக்ஸிக்யூஷன். நான் நிறைய நம்ம ஹாலிவுட் படத்தெல்லாம் பார்ப்போம்ல, ஹாலிவுட் படத்தெல்லாம் திடீர்னு ஒரு ட்ரக்கு நிற்கும், உள்ளேருந்து பார்த்தா நிறைய ட்ரோன்லாம் வந்து பயங்கரமாக தாக்கல் நடத்துகிற மாதிரிலாம் பார்த்தோம். நிறைய கேம்ஸ் கூட ஒன்று பார்க்க முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு தாக்குதல் ரஷ்யா தரப்பில் இன்னுமே மண்டே பிச்சுட்டு தான் இருக்காங்க. இந்த அளவுக்கு செக்யூரிட்டி பிரீச் வந்து எப்படி நடந்தது, எப்படி வந்து ட்ரக்கு உள்ளே வந்தது, என்னெல்லாம் நேம் போட்டு உள்ளே வந்தாங்க. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுங்களா? அந்த எல்லை பகுதியே கடந்து கொடுக்குற வரைக்கும் தான் உக்ரைனியர்கள். அதுக்கப்புறம் எல்லா உக்ரைனியர்களும் சேஃபாக வந்துட்டாங்களாம். எங்கே அவங்க நாட்டுக்கு வந்துட்டாங்களாம். யாருமே அங்கே எதுவுமே சிக்கலைன்றாங்க. இதுவரை ஒரு நபரை கூட ரஷ்யாவில் இன்னும் கைது செய்யலைன்றாங்க. இது அவங்க கேஜிபிக்கு இன்னும் அடுத்த மிகப்பெரிய ஒரு சேஃபுமே கூட. ஏன்னா இவங்க ட்ரக்கெல்லாம் நெருங்கும் போது ஆய்வுக்கு உட்படுத்தலாம்னு நினைக்கும் போது அந்த ட்ரக்கெல்லாம் என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்கலாக வெடித்து சிதறி இருக்குது. அந்த ட்ரக்கை ஓட்டிகிட்டு வந்தது யார், அந்த இடத்துல நிறுத்தினது யார்? இது திடீர்னு வந்து நிறுத்தின உடனே நிகழலைங்க. அதை நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். காலையில் நிறுத்திட்டு போயிட்டு சாயந்தரம் நிகழ்த்துறாங்க. காலையில் நிறுத்திட்டு போனதுக்கப்புறம் அவங்க எஸ்கேப் ஆகி வெளியே போயிட்டாங்க. இது எல்லாமே நார்மலாக எப்படி நடக்குன்னா, ஒரு நாட்டுக்குள்ளே போகிறோன்னா ஒரு ட்ரக்கை நிறுத்திட்டு டிரைவர் ஏதாவது சாப்பிட போகிறாரு, அது மாதிரி போகிறாருல, அந்த மாதிரியான இன்சிடென்ட் தான். உடனே கூட நடக்கலை. காலையில் நிறுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் பொறுமையாக அவங்க எல்லாமே சேஃபாக உக்ரைனுக்கு வந்துட்டாங்களா, வந்துட்டாங்க பாஸ் அப்படின்னோடனே சரி ஓகே இதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்ட்டு ஒவ்வொரு டோராக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஏர்ஃபீல்டுன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய விமான நிலையங்கள், இல்லை இராணுவ ஹெலிகாப்டர்கள் நிறுத்திருக்கக்கூடிய, இல்லை இராணுவ விமானங்கள் நிறுத்தக்கூடிய முக்கியமான தளங்கள் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இதில் உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூற்றி பதினேழு ட்ரோனு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது ஸ்பைடர் வெப், அதாவது இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வந்து ஸ்பைடர் வெப்பு. ரஷ்யா வந்து நாலு ஸ்ட்ராட்டஜிக் ஏர்கிராஃப்ட், நாலுன்ற போது நாற்பது ஸ்ட்ராட்டஜிக் ஏர்கிராஃப்ட் வந்து இழந்திருப்பாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. எஃப்எஸ்பி ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அந்த கமாண்டிங் சென்டர் பக்கத்தில் இருந்து கூட நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு இருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு நாங்கள் பிளான் பண்ண வருஷம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு, அதாவது ஒரு வருஷம் எட்டு மாதம் நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். இடையில் அவங்க ஒரு தடவை ட்ரக்கை கொண்டு போயிட்டு இது மாதிரிலாம் ட்ரையல் பார்த்துருக்காங்க. ட்ரையல் பார்த்துருக்காங்கன்னா தாக்கல் நடத்தி பார்த்துருக்காங்கன்னா ட்ரக்கை கொண்டு போய் நிறுத்திட்டு யாரும் கண்டுக்காமல் இருக்காங்களா, அது எக்ஸிக்யூட் பண்ண முடியுமான்லாம் செக் பண்ணியிருக்காங்களாம். இவங்க ஆக்சுவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணது இவங்க நூற்றி பதினேழு ட்ரோன், ஆனால் அவங்க முந்நூறு ட்ரோனு பக்கம் இருந்திருக்கு. அதில் ஒரு சில விஷயங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாதனால ஒரு சில இது வந்து ரீச் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் ரஷ்யா தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, தாக்கல் நிகழ்த்தப்பட்டது உண்மைதான், எங்களுடைய விமான நிலையங்கள் முக்கியமான விமான நிலையங்கள் இருந்தது உண்மைதான். இப்போ ரஷ்யாவுக்கு பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்னென்னா, இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அங்கே பின்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதி இருக்கு இல்லையா, இந்த பின்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியும் ரஷ்யாவுடைய இந்த கடைசியில் மங்கோலியா பக்கத்தில் இந்த கடைசியில் வந்து தாக்கல், இந்த இரண்டு தாக்குதல் தான். இன்னும் உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன். ஒட்டுமொத்தமாக அவங்களது அஞ்சு ஏர்பேஸ் அப்படின்னா பின்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒலினா ஏர்பேஸ். இந்த ஒலினியா ஏர்பேஸ் வந்து ரொம்ப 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 சென்சிட்டிவான ஒரு ஏர்பேஸுங்க. ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஏர்பேஸ் வந்து ரஷ்யாவுக்கு. ஏன்னா பெரிய அளவுக்கு அணு ஆயுதங்களை அங்கே தான் வைத்திருக்காங்க. பின்லாந்து வந்து ரொம்ப பயப்படுறதுக்கான காரணம், நேட்டோ நாடுகள் பயப்படுறதுக்கான காரணம் என்னன்னா, நாளைக்கு இங்கிருந்து தான் சப்போஸ் தாக்கல்னு வரும்போது பெரிய த அந்த அணு ஆயுதங்கள் மூலியமா தாக்கல் நடத்துவாங்கன்னுவாங்க. அதெல்லாம் அது பக்கத்தில் தான் இப்போ ரீசெண்டாக நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம்.
பெரிய அளவுக்கு ரஷ்யானுடைய வீரர்கள் குவித்து வைக்கப்பட்டிருக்கிற பகுதிகள் அங்கே தான். அந்த ஒலினியா ஏர்பேஸ் இருக்கல எங்கே தான். ஸோ ரொம்ப ஒரு சென்சிட்டிவான ஏர்பேஸ் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது அவங்க அணு ஆயுத ஸ்டோர் வச்சிருக்கிற பகுதி மீதே நடத்தப்பட்ட தாக்குதல் தான். அந்த அளவுக்கான ஒரு செக்யூரிட்டி பிரீச். மீதி உக்ரைன் பக்கத்தில் இருக்கக்கூடிய இவானோவோ ஏர்பேஸாக இருக்கட்டும், இல்லை டயாகிலோடோவோ ஏர்பேஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பக்கம்தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இந்த மங்கோலியா பக்கத்தில் இருக்கிறத விட அதை தாண்டி பாருங்க, உக்ரானிகா ஏர்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து ரஷ்யாவால் இன்னும் அவங்களால அக்செப்டே பண்ண முடியல, ஜீரணிக்கவே முடியல. இங்கே பக்கத்துலலாம் கூட பரவாயில்ல, கசகஸ்தான் மங்கோலியெல்லாம் தாண்டி அந்த எல்லை பகுதியில் கடைசியில் போய் தாக்கல் நடத்திருக்காங்க பார்த்தியா. அது வந்து ரஷ்யாவால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. இன்னுமே அவங்க இந்த அதிர்ச்சியிலிருந்து மீளலன்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் தானே, இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்கல்ல. ஆனால் இது பின்புலமாக உக்ரைன் இருக்கிறது, உக்ரைன் பாருங்க, நேட்டோ நாடுகள் இருந்து தாக்கல் நிகழ்த்திருக்காங்கன்றது நம்மளுக்கு கண்கூடாக தெரியுது. அமெரிக்கா வழக்கமாக பயங்கரமாக கண்ணெல்லாம் தெரிவிப்பாங்க, ரொம்ப அப்டேட்டடாக இருப்பார். யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து ரொம்ப அப்டேட்டடாக இருப்பார். உலகத்தில் எந்த ஒரு நிகழ்வு என்ன நடந்தாலும் உடனே தனது எக்ஸ்தலத்தில் பதிவு போடுற ஆள். ஆனால் இந்த நிகழ்வு நடந்து ஆல்மோஸ்ட் ஒரு பன்னெண்டுல ஒரு பதினெட்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ஒரு சின்ன ஒரு பதிவு கூட போடல, இதை பற்றி எதுவுமே சொல்லலை. அவங்க நடத்துனது கரெக்டா கரெக்ட் இல்லையா இதை பற்றி எதுவுமே சொல்லணும் போது அந்த இடத்துல இன்னொரு கேள்வியை வைத்தரலாம் நம்ம. இப்போ என்ன ஒரு சரியான ஒரு வாய்ப்பு அப்படின்னா, இனிமே ரஷ்யா மீது நடத்தப்பட்ட ஒரு தாக்குதலுக்கு சீனா கிட்ட இருந்து ஒரு ஆதரவு குரலோ இல்லை மற்ற நட்பு நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்பிலிருந்து ஒரு ஆதரவு குரலோ எதுவும் வரல. ஆனால் அவங்க தரப்புல எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலை. கிட்டத்தட்ட உக்ரைன் பண்ணது கரெக்டு தான்றாங்க. ஏன்னா உக்ரைன் வந்து அட்வான்ஸாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்டலாம் இதை சொல்லலை, நாங்களாம் இண்டிவிஜுவலாக பண்ணதுதான், இதுக்கும் அமெரிக்காவுக்கும் சம்மந்தம் இல்லை, நேட்டோ நாடுகளுக்கு கூட தெரியாதுன்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஸோ அது பக்கம் ஒரு பக்கம் ஓர வச்சிடலாம். உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம், ஒருவேளை மனுஷன் தொடர்ச்சி அணு ஆயுதத்தை போட்டுருவாங்களா, அணு ஆயுத தாக்கல் நிகழ்த்திடுவாங்களா அப்படின்னாங்கன்னா, ஆனால் அந்த அளவுக்கான ஒரு டென்ஷன் பண்ணி விட்டுருக்காங்க. ஏன் அப்படின்னா, இவ்வளோ தாக்குதல் நிகழ்த்தினதுக்கப்புறம் ரஷ்யா பதிலடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி நேற்று நைட் வீடியோவில் ஒரு சின்ன சைரனை கூட நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக இருந்துடாதீங்க, ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கோங்க, உடனே பதுவும் குழியில் போயிருங்க, எதிரிகள் எந்த நேரத்தில் நம்ம தாக்கல் நடத்துவாங்க அப்படின்ற எச்சரிக்கைலாம் கொடுத்தாங்க. நைட் டைமில் கொஞ்சம் பதற்றமாகவே இருந்தாங்க, ரஷ்யா தாக்கல் நடத்தமான்ற ஒரு பதற்றம் இருந்துகிட்டே தான் இருந்தாங்க. நிறைய ஊடகங்கள் வந்து தொடர்ந்து ஒரு சில செய்திகள், போலியான செய்திகள், அதாவது தாக்கல் நடத்திட்டாங்க, ஓர்சனிக் மிசைல்ஸ் மூலமாக தாக்கல் நடத்திட்டாங்க, நியூக்ளியர் தொடச்சி வச்சிருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. பட் அவசர கூட்டம் கூட்டப்பட்டது, பெரிய அளவுக்கு கூட்டத்தை கூட்டினாங்க, பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் என்ன விதமான முடிவுகள் எதுவும் தெரியல. ஆனால் இந்த சம்பவத்தை வைத்து ரஷ்யா பதிலடி கொடுக்குமான்னா, நேற்று லாவ்ரோவ் அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். யாரு? ஆண்டே மார்க்கோ ரூபியோ அவர்கள்கிட்ட பேசியிருக்கிறார். ஆக்சுவலாக எந்த ஸ்பீச் எதுக்காகனா, இப்போ நடத்தின தாக்குதலுக்கும் அதற்கு முன்பே உக்ரைன் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே மேலே பிரியான்ஸ்க் ரீஜியனுக்கு பக்கத்தில் ரொம்ப முக்கியமான ரயில் பாதைக்கு தேவையான இரண்டு பிரிட்ஜை வந்து தகர்த்துட்டாங்க. ஆளை வச்சு தகர்த்துருக்கிறாங்க. உள்ள ஊடுருவி கிட்டத்தட்ட ஒரு தீவிரவாத செயல் மாதிரி தான் அந்த அளவுக்கே வந்து செஞ்சுருக்காங்க. இதில் என்ன சார், என்னோட நாடு சண்டை வருது, சண்டைனா சட்டக்கிளியை தான் செய்யும், இதில் என்ன நல்ல செயல் தீவிரவாத செயல் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ ரஷ்யா வந்து இன்ன வரைக்கும் இந்த மாதிரி இலீகல் வேலைலாம் செஞ்சதில்லை. உள்ள ஊடுருவி போயிட்டு காருக்குள்ளே குண்டு வைக்கிறது, மற்ற செயலாம் அதெல்லாம் டைரெக்டாகவே அட்டாக் பண்ணால் அவங்க இராணுவத்தின் மீது இராணுவ மீது தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் உக்ரைன் வந்து கொஞ்சம் எசக்கு புசக்கான வேலைலாம் செய்கிறது, இராணுவ ஜெனரல்களை கொஞ்சம் பாம்பு வச்சு தகர்க்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறது. அதாவது நேட்டோ நாடுகளோட கொள்கையில் அவங்க வந்து நியாயமாக போரிட மாட்டாங்க, இந்த மாதிரி மறைமுகமாக போரிடுறதா அவங்களுடைய கேட்டால் எங்களுடைய டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற நாடுகள் போனால் அது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பெல்லாம் தெரிவிப்பாங்க. எல்லாம் என்ன நினச்சாங்கன்னா ரஷ்யா தான் தாக்கல் நடத்த நினச்சாங்கன்னா, பட் ரஷ்யாவுக்கு மறுபடியும் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க உக்ரைன். மறுபடியும் ஒரு நூற்றம்பதுக்கு மேலே ட்ரோனு அமிச்சிட்டாங்க. ஃபுல்லாக லிப்ஸ்டக் ரீஜியன்லேருந்து மாஸ்கோவை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. அதை அவங்களை தடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க, கொஞ்சம் கேப்பில் இருந்தாங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணாங்க, ட்ரோனை அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஏர்ஃபீல்டும் அங்கே முக்கியமான போர் விமானங்களையும் அடுத்தடுத்து அடித்து முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு நைட் ரஷ்யா தான் அடிக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க பாரு. அந்த டைமில் மறுபடியும் ரஷ்யாவை நோக்கி ஒரு நூற்றம்பதுக்கு மேலே ட்ரோனு ரஷ்யா ஆடி போயிட்டாங்க. மாஸ்கோவை நோக்கி அடுத்தடுத்த தாக்குதல். இப்போ தான் ஜெலன்ஸ்கி சொல்கிறாரு, இதெல்லாம் ஆரம்பம் தான், இன்னும் போக போக இந்த வார் தொடர்ந்தது அப்படின்னா அது காலி பண்ணிவிடுவோம், அதனால் உங்களுக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறோம். செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு அங்கே துருக்கியில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்தும் போது முப்பது நாள் சீஸ்பயருக்கு வந்துடுங்க, பிடித்த பகுதியில் உடனடியாக விட்டுட்டு கிளம்பிடுங்க, கிரிமியா எங்களுக்கு தான் சொந்தம், இது வரைக்கும் நீங்கள் பண்ண எல்லா எல்லாத்துக்கும் எங்களுக்கு செலவு, அதாவது செலவு மீன்ஸ் பண்ணதுக்கு எல்லாமே நீங்கள் பொறுப்பேற்று அதுக்கான தொகைகளை நீங்கள் கொடுத்துடுங்க, இதெல்லாம் ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சால சிறந்தது, இல்லை அப்படின்னா நாங்கள் என்னெல்லாம் பண்ணுவோமோ அதை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்போம். The choice is yours. இப்போ வந்து இந்த பால் is on court வந்து ரஷ்யா கிட்ட இருக்கு. இப்போ அந்த பால் அவர் மட்டம் போட போகிறாரா சிக்ஸ் அடிக்க போகிறாரான்னு அவங்க தான் முடிவு பண்ண சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், அவங்க நாற்பது போர் விமானங்கள் சொல்கிறாங்க, ரஷ்யா தரப்பில் முழுமையாக வரல, ஆனால் நம்மளுக்கு ஒரு சில புகைப்படங்கள் மூலியமாக கிடச்சிருக்கு. நார்மலாக ஒரு ஏர்ஃபீல்டு அப்படின்னும் போது ஒரு விமான தளங்கள்ன்ற போது இப்படி தான் நின்றுருக்குங்க. அதில் எல்லா விமானங்களும் நின்றுட்டுருக்கோம். T U one sixty, A N twelve, A N twenty six, T U ninety five M S, அப்புறம் A N twelve, MiG thirty one, இது மாதிரி தான் நிறுத்தி வச்சுருப்பாங்க அங்கங்கே. இதில் உள்ளே வந்து தான் தாக்கல் நிகழ்த்திருக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு அடுத்த ஒரு வரைபடம் இந்த மாதிரி நின்றுருக்கும் போது ஒரு நான்கு இடத்துல கொடுத்து கொடுத்து நோட் பண்ணியிருக்கு பாருங்கள். T U twenty two M three இது வந்து பின்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றும், இன்னொன்று வந்து உக்ரைன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பேஸு, அந்த உக்ரைன்லேருந்து ஒரு நூற்றி அறுபதுலேருந்து ஒரு இரநூறு கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பேஸ், அந்த பேஸில் T U twenty two M three T U twenty two M three மொத்தம் மூணு அந்த இடத்துல வந்து காலி பண்ணியிருக்காங்க. மீதி எல்லாம் டேமேஜ்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு இன்னொரு வரைபடத்தையும் காட்ட விரும்புகிறேன். இந்த வரைபடத்தில் அவங்க டியூ நைன்டி ஃபைவ் வந்து மூணு டெஸ்ட்ராய் பக்கம் சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து பாசிபிள் டேமேஜ் மாதிரி வந்து தெரியுது. இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கிடைக்கல. இது இல்லாமல் மற்ற ஏரியாவை பார்க்கும்போது டிஒய் நைன்டி ஃபைவாக இருக்கட்டும், இல்லை ஏஎஸ் டுவெல்லாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக நம்ம என்ன கெஸ் பண்ண முடியுது அப்படின்னா ஆல்மோஸ்ட் அஞ்சிலிருந்து ஆறு டியூ நைன்டி ஃபைவ் ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸும், இரண்டு டியூ டுவெண்ட்டி டூ எம் த்ரீயும், ஒன்று ஏஎன் டுவெல் ஏர்கிராஃப்ட்டும், இது இல்லாமல் மற்றதெல்லாம் இழந்திருக்கிறாங்க. இப்போ ரஷ்யா கிட்ட வந்து எத்தனை டியூ நைன்டி ஃபைவ் இருக்குது அப்படின்னா ஆப்ரேஷனலாக ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபத்தி நாலு இருக்குது. ஐம்பத்தஞ்சு அறுபத்தி நாலில் இங்கே ஒரு ஆறு பக்கம் வந்து இழந்திருக்கலாம் இழந்திருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது T U twenty two M three இருக்கு இல்லையா, இது ஒரு மூணு நாள் இழந்திருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக ரஷ்யா கிட்ட ஐம்பத்தி ஒம்பது பக்கம் இருக்குங்க. ஐம்பத்தி ஒம்பது இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். மேபி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இன்னும் ஒன்பது அதிகம் பண்ண போகிறாங்களான்றதை இன்னொரு கேள்வி. அந்த ஏஎன் டுவெல் வந்து எழுபத்தி நாலுலேருந்து எண்பத்தி ரெண்டு இருக்குது. நாற்பத்தஞ்சிலேருந்து அறுபது வந்து ஸ்டோரில் இருக்குது, தாக்கல் நடத்துறதுக்கு ஆக்டிவாக இருக்குன்றாங்க. அப்புறம் டியூ ஒன் சிக்ஸ்டி சர்வீஸ் வந்து பத்தொம்பது இருக்குது, மூணு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, பத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டெலிவரின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். இந்த T U ninety five strategic bombers இருக்கு இல்லையா, இதுதான் இது வரைக்கும் உக்ரைன் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எல்லாமே பெரிய அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க ரஷ்யா. அந்த போர் விமானங்கள் அவங்க எல்லை பகுதியிலிருந்து இவங்க எல்லைக்குள்ளே பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்ததில் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பங்கு வகித்திருக்கு. ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருக்காங்க. ஆகஸ்ட் பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஒவ்வொரு டேட் வைஸாக எந்தெந்த ஏர்பேஸ் எங்கெல்லாம் தாக்கல் நடத்தினாங்க, எந்தெந்த பேண்டசி சிஸ்டம் அவங்க வேறு என்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு பெரிய லிஸ்ட்டே உங்களுக்கு போட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டு நான் உங்ககிட்ட காட்ட விரும்புகிறேன் நான். அதை தாண்டி ரஷ்யா என்ன இழந்திருக்கிறாங்க அப்படின்றதுலையும் ஈகிள் டூன்றது ஏற்கனவே இழந்திருக்காங்க. ஈகிள் டூ வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், அப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த ஸ்பைடர் வெப் மூலியமாக அடுத்தடுத்து போர் விமானங்கள் இழந்திருக்காங்க. சரி, இவங்க இழப்பு அவங்க இழப்பு அதையெல்லாம் தாண்டி இப்போ உக்ரைன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்து எங்களுடைய மிகப்பெரிய ஒரு இழப்பு என்னென்னா அந்த கிரிஞ்ச் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க, கிரிமியாவையும் ரஷ்யாவும் இணைக்கக்கூடிய மிக முக்கிய பாலம், பல பில்லியன் டாலர் செலவு பண்ணியிருக்காங்க. அடுத்த டார்கெட் எங்களுக்கு அங்கே தான், நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்து உட்காரல அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு அதை தான் கொடுக்க போகிறோன்றாங்க. சரி, இவ்வளோ கோவப்படுத்தியிருக்காங்களே, இவ்வளோ டென்ஷன் பண்ணியிருக்காங்களே, ரஷ்யாவால் அணு ஆயுதம் போட முடியுமா அப்படின்னா இனிமேல் அவங்களால அணு ஆயுதத்தை போட முடியாது. அணு ஆயுதம் என்பது ஒரு டம்மி பீஸு தான். இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தில் உடனே பாகிஸ்தான் தூக்கிட்டு வந்து அணு ஆயுதம் போட்டுருவாங்க மிரட்டினாங்க, அதனால தான் நான் வந்து போரை உடனடியாக நான் நிறுத்த சொன்னேன், இல்லைன்னா இரண்டு அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாடுகள் மோதுவது சால சிறந்ததல்ல, அப்பாவி மக்கள் உயிர்களை பழி வாங்குவது சால சிறந்ததல்லன்னு சொல்லிட்டு நம்ம நாட்டாம யார் ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து சொன்னார். இப்போ என்ன சொல்லுவார், இவ்வளோ யூகோவை தீண்டிட்டாங்க, இவ்வளோ தாக்குதல், இதுக்கப்புறமும் ஒரு மனுஷன் இவ்வளோ பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்னா இது பெரிய விஷயம்தான். ஆனால் ரஷ்யா தரப்பில் சொல்கிறேன், ரஷ்யா இடத்துல பாகிஸ்தான் இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கும் நீங்கள் நினச்சி பாருங்கள். இன்னும் எத்தனை அணுகுண்டு போட்டிருப்பாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கான ஒரு சூழ்நிலை. ஆனால் இவ்வளவும் கடந்தும் இவ்வளோ இழப்புகளையும் கடந்தும் இன்னும் ரஷ்யா தரப்பில் ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது இன்னொரு சிறப்பு. இன்னும் ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்மோஸ்ட் அவ்வளோதான், புட்டின் வந்து கிட்டத்தட்ட அவருடைய டவுன் பீரியட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. உள்ளே நுழைஞ்சு எப்போ உங்களுடைய விமான நிலையங்களை தாக்கல் நடத்திட்டாங்களோ அப்பயே உங்கள் செக்யூரிட்டி பிரீச்சிலேருந்து எல்லாமே உங்களுக்கு உள்ளுக்குள்ளே கடந்துட்டாங்க. ஏற்கனவே இராணுவ ஜெனரலில் ஒருத்தர் வந்து வெடிகுண்டு வச்சு தகர்த்துருக்குறாங்க. இவ்வளோக்கு அதுக்கு அப்புறமும் வந்து அவங்க பேச்சுவார்த்தை உடன்படலாம் சரியாக இருக்காதுன்ற மாதிரியான பத்திரிகைகள்லாம் வெஸ்டர்ன் பத்திரிகைகள் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, லாவ்ரோவ் அவர்களும் மார்க்கோ ரூபியோ அவர்களும் பேசப்பட்டதில் என்ன மிக முக்கியமாக அமெரிக்க தரப்பில் சொல்கிறாங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை அமைதி பேச்சுவார்த்தையில் எப்படி நாங்கள் கொண்டு போகிறதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து அமைதி பேச்சுவார்த்தை சக்ஸஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? உக்ரைன் வந்து இப்போ கொக்கரிச்சிட்டு இருக்காங்க, நேட்டோ நாடுகள் பெரிய சக்ஸஸாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. எங்கள் நாடுகளை சீர்னீங்க அப்படின்னா எந்த நாடாக இருந்தாலும் இது இப்படி தான் நடக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ ரஷ்யா மட்டும் தனிப்பட்ட முறையில் ஒட்டுமொத்த நேட்டோ நாடுவையும் எதிர்த்து அடிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு ஒரே சாய்ஸ் என்ன அப்படின்னா அணுகுண்டு தான் போட முடியும். அணு ஆயுதத்தை மட்டும் தான் அவங்க பிரயோகிக்க முடியும். மற்ற தாக்கல் நிகழ்த்தினாலாம் பெருசாக இழப்புகள் ஏற்படும், மறுச மறுபடியும் மறுபடியும் வருவாங்க. ஆனால் அந்த அணு ஆயுதத்தை வந்து ரஷ்யாவால் போட முடியுமா? பா கற்பனையை நினச்சி பாருங்களேன். நீங்கள் சொல்லலாம், வேணாம் வசனத்துக்கு சொல்லலாம். நிறைய பேர் நைட்டெல்லாம் அப்படி தான் போட்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோதான், ரஷ்யா வந்து அணு ஆயுதத்தை துடைக்கிறாங்க, போட போகிறாங்க அப்படின்ற போட்டிருந்தாங்க. யூகேவுக்கு ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று போட போகிறாங்க அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுதான் ஒரே வழினாலும் அது எப்போ எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன் வரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்படி வர மாதிரி இருந்தது அப்படின்னா இந்நேரம் அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து தடுக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. பட் அமெரிக்கா போட்டுட்டுன்னு வெயிட் பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு எனக்கும் புரியல. இதுக்கப்புறம் மேபி இன்று இரவு பெரிய தாக்கல் நிகழ்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், அணு ஆயுதங்கள் தாக்கல் <clears throat> நிகழ்த்துமானா அணு ஆயுதத்தில் தாக்கல் நிகழ்த்த மாட்டாங்க. இப்போ ரஷ்யா வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த தாக்குதலாம் தாண்டி அந்த ரயில்வே ட்ராக்கு, குறிப்பாக உங்களுக்கு அந்த வரைபடத்தில் கூட காட்டுறேன் நான். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மேலே பிரியான்ஸ்க் ரீஜியனில் ரெண்டு ரயில்வே பாலங்கள் தகர்க்கப்பட்டதில் ஒரு ட்ரெயின் போயிருக்கும் போதே தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் அந்த ட்ரெயின் வந்து கொலாப்ஸ் ஆகிட்டு அதில் இருந்த ஏழுலேருந்து ஒரு பத்து பேர் பக்கம் இருந்து போனதாக சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து காயமடைந்திருக்காங்க. இப்போ இது வந்து பெருசாக கம்ப்ளைண்ட் பண்ணது ஒரு பக்கம் இருந்தால் கூட, பட் அது வந்து மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரயில்வே ட்ரக்கு, ட்ரெயின் போயிட்டுருக்கு. போகும்போதே அடியில் வெடி வச்சு தகர்த்து ஒரு பெரிய அசம்பாவிதம் நிகழ்த்தப்படுகிறது. இதற்கு அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லையா, அதுதான் லாவ்ரோ அவர்கள் வந்து மார்க்கோ ரூபியோ அவர்கள்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இன்னும் அமெரிக்கா தரப்புல விளக்கம் வரல. இந்த மாதிரியான அமைதி எப்பவுமே அமெரிக்கா இருந்ததில்லைன்னு சொல்ல முடியும். ஆனால் ஒன்று மட்டும் கிளாரிட்டியாக புரியும், ரஷ்யா வந்து இது எப்பயோ உணர்ந்திருக்கணும். நான்கு நாளைக்கு முன்பே அவங்க இருக்கக்கூடிய அணு உலைகளும் அது இல்லாமல் அணு ஆயுதங்கள் வைக்க வைத்திருந்த பகுதிகள், அவங்க விமான நிலையங்கள், இராணுவ விமான நிலையங்கள், அவங்க ஸ்டோரேஜ் எல்லாம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியெல்லாம் எப்போ லீக் ஆச்சு அவங்க அப்பயே ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். இதில் எந்த கோட்டை விட்டாங்கன்றது அது புரியாத புதிராகவே வச்சுக்கலாம். நம்ம அது கொஷின் மார்க்காக வச்சுக்கலாம். மேபி விசாரணை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விசாரணை போக போக இது எங்கெல்லாம் லூப் ஹோல் விட்டுருக்காங்க, எப்படி உள்ளே வந்தாங்கன்றத முழுமையான தகவல் கிடைக்கும். ஆனால் நாற்பது விமானங்களை இழந்திருக்காங்கன்னா ரஷ்யா தரப்பில் இன்ன வரைக்கும் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது இல்லை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பக்கம் கூட இழந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாற்பது இல்லைன்றாங்க. ஏன்னா அந்த ட்ரோனோட எக்ஸ்ப்ளோசிவ் வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் போயிட்டு ஒரு விமானங்களை அடிக்கும்போது ரெக்கை மட்டும் பற்றி எரிஞ்சுது அப்படின்னா அது அடுத்தடுத்து அப்படியே எரிய ஆரம்பிச்சிடும். அதனால் அந்த இழப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறோம் நம்ம. இடையில ரஷ்யா வந்து குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பகுதியில் உக்ரைன் வீரர்கள் பெரிய அளவுக்கு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கிற இடத்துல தாக்கல் நிகழ்த்தினாங்கல்ல. அப்போ அந்த கிரவுண்ட் ஆப்ரேஷனுடைய கமாண்டர், கிரவுண்ட் ஃபோர்ஸினுடைய கமாண்டர் இன்றைக்கி என்ன பண்ணிட்டார், ரிசைன் பண்ணிட்டார். மிக்காலி டிராபாத்தி டிராபாத்தி அவர்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று, ரஷ்யா தரப்பில் இதுக்கப்புறம் யார் ரிசைன் பண்ண போகிறாங்கன்றதெல்லாம் தெரியல. துருக்கியில் நடக்கிற பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவுடைய டெலிகேஷன் இறங்கும்போது இந்த தாக்குதலுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்கன்னா, நான் செவ்வாய்க்கிழமை நாளைக்கு நீங்கள் பதிலை பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்ற பதிலோட இந்த பதிவை முடிச்சுட்டு அடுத்த ஒரு சில பதிவு, இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம். தொடர்ந்து பிரான்ஸ் வந்து தனது கட்டுப்பாட்டுக்குள் வரல. பிஎஸ்ஜின்ற ஒரு சாம்பியன் வந்து ஃபுட்பால் ஜெயிச்சதுக்கப்புறம், ஏன்னா ஆஃபன் டீமில் வந்து நெய்மார்லேருந்து உலகின் தலை சிறந்த ஃபுட்பால் பிளேயர்லாம் இருக்காங்க, அவங்க தோத்ததே இல்லைன்றாங்க. அதனால் அஞ்சுக்கு ஜீரோ தோத்ததுனால அவங்களால அந்த தோல்வியை ஏற்றுக்கவே முடியல. தலை சிறந்த வீரர்கள் எல்லாமே இருந்துமே தோத்துட்டாங்களே, பிரான்ஸில் இருக்கக்கூடிய வீரராக இருக்கட்டும், இல்லை பிரேசிலில் இருக்கக்கூடிய நெய்மார், நிறைய பேர் எல்லாமே இருந்து தோத்துட்டாங்கனால அதை மக்கள் இன்னும் போராட்டமாக எடுத்திருக்காங்க. இதுக்கு தான் வந்து இன்றைக்கி அங்கே இஸ்ரேலினுடைய முக்கியமான மினிஸ்டர்ஸ் எல்லாம் லெவலில் என்ன எக்ஸலில் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நீங்கள் ஆதரிக்கிறதுனால உங்களுக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரியான எக்ஸலில் பதிவு போட்டிருந்தாங்க. இன்னொன்று போலந்தில் ஐரோப்பா யூனியனில் இன்னொரு ஒரு தேர்தல், இப்போ பிரசிடெண்ட்டுக்கான தேர்தல் நடந்தது. போலந்துடைய பிரசிடென்ட் எலெக்ஷனில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் வந்து கரோல் நௌரோசிக், இந்த நௌரோஸ்கி நௌரோஸ்கி வந்து ஜெயிச்சிருக்கிறாரு. இவர் யார் அப்படின்னா ரஷ்யானுடைய ரஷ்யான்ற பாருங்க அமெரிக்காவுடைய ஆதரவாளர், ரஷ்யா எதிர்ப்பாளர். ஆனால் ஐரோப்பா யூனியனுடைய அந்த கூட்டமைப்புக்கு கொஞ்சம் பிடிக்காது. நேட்டோவை பிடிக்கும், அமெரிக்காவை பிடிக்கும். குறிப்பாக இவரோட குல தெய்வம் குல கடவுள் யாருன்னா அவர் வந்து ட்ரம்ப் அவர்கள். அந்த மாதிரியான நபர். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் மாற்று கருத்தெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ அந்த மாதிரி மாற்று கருத்து இல்லை. கொஞ்சம் போலந்து வந்து அமெரிக்காவுக்கு சார்ந்த ஒரு தேர்தலை ஜெயிச்சிருக்கிறாங்க அப்படின்றது நம்மளால கண்டுக்க முடியுது. யூகே வந்து ரொம்ப உறுதியாக நம்புறாங்க. அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட நம்ம போர் புரிய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு புதிய சப்மரைன் வந்து கட்ட போகிறாங்க. இப்போ புதுசாக கட்ட போகிறாங்க. இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு. எத்தனை பன்னெண்டு புதிய சப்மரைன் அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய சப்மரீனை வந்து நாங்கள் நீர்மூழ்கி கப்பலை வந்து கட்ட போகிறோன்றது மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஸோ ஐரோப்பா நாடுகள் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இந்த யுத்தம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷம் தொடர்ந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க ரஷ்யா பலவீனமானதுக்கப்புறம் நம்ம உள்ளே போய் அடிச்சிடலான்றாங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் அணு ஆயுதம் பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இல்லை இல்லையா? அதனால் அதை வச்சு மிரட்டலாம் செய்யலாம், ஆனால் ரியாலிட்டியில் வந்து பயன்படுத்த முடியாது இல்லையா? அதனால் ரொம்ப நம்பிக்கையில் இருக்காங்க. ஆஸ்திரேலியா வந்து சீனா கிட்ட ஒரு வார்த்தை கேட்குறாங்க. யாரை கேட்டு நீங்கள் தொடர்ந்து மிலிட்ரி பில்டப் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா போயிட்டுருக்கீங்க, பிலிப்பைன்ஸினுடைய எல்லை பகுதி மற்ற எல்லா ப எல்லை பகுதியிலும் எங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய தீவு பகுதியில் கூட உங்கள் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு இருக்கீங்க, எனக்கு விளக்கங்களை கொடுங்க சீனான்னு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா கூடிய விரைவில் சீனாவுக்கான நெருக்கடிகளை அமெரிக்கா அதிகம் பண்ணிட்டே இருக்கிறாங்க. மறுபடியும் வரின்ற பேரில் பெரிய அளவுக்கு போட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையாக தான் இருந்தது. சீனா வந்து தனது கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. சாதாரண கண்டனம் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க அமெரிக்காவிற்கு. ஸோ அந்த ஒரு சூழல் எப்படி நகருதுன்னு பார்த்தரலாம். நம்ம சீனாவை எப்படி உள்ளே இழுத்து கொண்டு வந்து விட போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு சமயம் கூட. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar so RK channel. நன்றி, வணக்கம்.